T twenty world கப்புக்கான India squad, இந்த ஸ்குவாடோடைய ஃபைனல் லிஸ்ட் இதுதான்.
நீங்க வேற பாதி பேர் கங்கணம் கட்டி தெரியும், இந்த டீம் மட்டும் கப் அடிக்கணும்டா, நான் இனிமேல் வாழ்க்கையில கிரிக்கெட்டை பத்தி பேச மாட்டேன்ற லெவல்ல.
இதுல எந்த பிளேயர் வந்து உங்களுக்கு இந்த பிளேயர் பண்ணி இன்னொரு பிளேயரை மிஸ் அவுட் பண்ணிட்டோமே அப்படின்னு மாதிரி நினைக்கிறீங்க?
மிஸ் அவுட்ங்கிற கேட்டகரியில பார்த்தோம்னா
shubman gill இருந்திருந்தாருன்னா அவர் வன்மத்தை கொட்டிருக்கலாம்.
யா பாத்தீங்களா, கட்சியில shubman gill நீங்க தான் அடிச்சீங்க, கட்சியில நான் மட்டும் தான் அடிச்சேங்கிற மாதிரி ஒரு இது. இந்த ஓப்பனிங்ல பாருங்களேன், இப்பவுமே வந்து இஷான் கிஷன் உள்ள வரதா சஞ்சு சாம்சன் உள்ள வரதான்னு ஒரு டிபேட் போயிட்டு இருக்கு.
ஆமா. ஸோ லெஃப்ட் லெஃப்ட் காம்பினேஷன்ல ஆ அதனாலதான் அவர் உள்ள போறாரு, இல்லைன்னா இஷான் கிஷன் தான் போவார் அப்படின்னு மாதிரி.
அந்த காம்பினேஷன், ரைட் லெஃப்ட் காம்பினேஷன். போன மேட்ச் வரைக்கும் சஞ்சு சாம்சனுக்கு நீதி வேணும் நீதி வேணும்னாங்க, என்னடா இது டப்புன்னு இஷான் கிஷன் பக்கம் பாஞ்சிட்டாங்கிற மாதிரி தான் இருக்கு.
ம். ஒரு கிட்டுக்கு வந்து இந்த அளவுக்கு ஆம் பவர்லாம் என்னதான் பண்ணாலும் கிடைக்காது உங்களுக்கு.
அதாவது என்னடா சிக்ஸ் அடிக்கிறதுக்கு பவரே இல்ல, இப்படிதான் தட்டுறாங்க, ஏதோ அது பாட்டு போயிட்டு இருக்கு.
அவ்வளவுதான். அந்த
இல்ல அவர் ஒரு பினிஷர் கிடையாது.
அவர் ஃபினிஷர் கிடையாது, கரெக்ட்.
ஆமா, அவர் ஒரு ரன் செட்டர்.
ரிங்கு செட்டர், ஆ அவ்வளவுதான். அந்த நீங்க சொல்ல பக்காவா நீங்க சொன்ன அதேதான். என்ன ஏன்டா ஓட சொல்றீங்க ப்ளீஸ்ரா அப்படின்ற மாதிரியான ஒரு ஆட்டிடியூட்ல உள்ள ஆளு நீங்க.
இல்ல எனக்கு என்னன்னா திலக்குக்கு ஒன் டவுன் கொடுக்கணும்னு தோணுது.
ம். ஆமா, ஆமா, திலக் தான் ஒன் திலக் அண்ட் ஸ்கை தான். எனக்கு மும்பை இந்தியன்ஸ் தான் தப்பு பண்ணுவாங்க.
அதுல ஏதாச்சும் ஒரு பஞ்சாயத்து பண்ணிடுவாங்களோன்னு பக்கு பக்குன்னு இருக்கு.
உண்மையை சொல்லுவா, கண்டிப்பா பண்ணுவாங்க.
இது எல்லாமே வந்து இந்த மொத மூணுல இங்க tilak varma கையிலையும், அதுக்கடுத்து போற இங்கிட்டு இருக்க ஒரு ஹர்திக் பாண்டியா கையிலையும் தான் இது இருக்க போகுது.
கையிலே தான் இருக்குது. T twenty world கப்புக்கான India squad announce பண்ணி கிட்டத்தட்ட பதினஞ்சு நாள் ஆகுது.
ம்.
அண்ட் இன்னொரு முப்பது நாள் இருக்கு. இந்த ஸ்குவாடோடைய ஃபைனல் லிஸ்ட் இதுதான். இல்லை நான் எந்த சேஞ்சஸும் கிடையாது. பதினோரு முப்பது நாளைக்கு மேலே போயிட்டீங்க அப்படின்னா அந்த அந்த ஸ்குவாட்ல வந்து பெருசாக சேஞ்சஸ் எதுவுமே பண்ணிட முடியாது அப்படின்னு இருக்காங்க. நமக்கு என்னன்னா இப்போ ஒரு இது சரி, இதே ஒரு பொசிஷன் இதே ஒரு பவர் நம்மளோட கொடுத்தோம் அப்படின்னா நம்ம என்னென்ன மாதிரியான சேஞ்சஸ் இதில் கொண்டு வருவோம் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ அந்த இதுதான் இந்த டிஸ்கஷனாகவும் இருக்க போகுது. ஃபர்ஸ்ட் என்னன்னா அந்த ஸ்குவாடை நான் ஃபர்ஸ்ட் சொல்லிடுறேன். அபிஷேக் சர்மா, சஞ்சு சாம்சன், இப்போதைக்கு ப்ராபபிள் லெவன் அப்படின்னு மாதிரி எடுத்துக்கலாம். அபிஷேக் சர்மா, சஞ்சு சாம்சன், ஒன் டவுன்ல tilak varma, டூ டவுன்ல ஸ்கையே, த்ரீ டவுன் வந்து ஹர்திக், தூபே, அக்ஷர், அப்புறம் பும்ரா, அர்ஷ்தீப், வருண், குல்தீப்.
ம்.
இந்த பதினோரு பேர் தான் இருப்பாங்க. இதுதான் ப்ராபபிள் லெவனாக இருக்குது. ப்ளஸ் அடிஷ்னலாக நாலு பேர் இருக்காங்க. ஹர்ஷித் ராணா, Washington Sundar, Rinku Singh and Ishan Kishan. Ishan Kishan வந்து ஒரு ஒரு பேக்கப் கீப்பர் அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்காங்க. சஞ்சு இருக்கிறாரு, அதுக்கு அடுத்து வேற யாரும் கீப்பர்னு பார்த்தா இஷான் கிஷன் தான் இருக்காரு.
ம்.
அது போக ரிங்கு சிங், ரிங்கு சிங் வந்து உங்களுக்கு ஃபினிஷராக உங்களுக்கு தூபேக்கு பதிலாக ரிங்கு இருக்கிறாரு அப்படின்னா அப்படி மாற்றிக்கலாம். பட் ஆனால் பவுலிங் உங்களுக்கு காம்ப்ரமைஸ் பண்ணுற மாதிரி வரும். ஸோ இதுதான் அதோட ப்ராபபிள் லெவன் அண்ட் அடிஷ்னல் நாலு பிளேயர்ஸ் இருக்கிறாங்க. இந்த இதில் ஏதாச்சும் ஒரு பர்டிகுலர் பிளேயர் அவங்க மிஸ் ஆகிட்டாங்க அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா நம்ம அதில் இதை யாருக்குள்ள கொண்டு வரலாம் அப்படின்றதான் இதாக இருக்கும்போது உங்கள்கிட்ட முதல் கேள்வியை நான் உங்கள்கிட்டயே த்ரோ பண்ணுறேன்னு நினைக்கிறேன்.
ம், ம். ம்.
இல்லை எந்த பிளேயர் வந்து உங்களுக்கு இந்த பிளேயர் இன்னொரு பிளேயரை மிஸ் அவுட் பண்ணிட்டோமே அப்படின்னு மாதிரி நினைக்கிறீங்க?
இல்ல அந்த மாதிரி நான் இப்போதைக்கு மிஸ் அவுட்டுங்கிற கேட்டகரியில பார்த்தோம்னா
shubman gill இருந்திருந்தாருன்னா அவர் வன்மத்தை கொட்டிருக்கலாம்.
யா பாத்தீங்களா, கட்சியில shubman gill நீங்க தான் அடிச்சீங்க, கட்சியில நான் மட்டும் தான் அடிச்சாங்கிற மாதிரி ஒரு இதை கொண்டு வந்துட்டீங்க பாத்தீங்களா?
அப்படி இல்ல. ஓகே.
உம் இல்ல shubman கில்லுமே இதுல இருந்திருக்கலாம். இரு அந்த ரொம்ப பெரிய ஒரு இதா ஒன்றும் இம்பாக்ட் வந்து, பட் நீங்க அந்த ஓப்பனிங்ல பாருங்களேன், இப்பவுமே வந்து இஷான் கிஷன் உள்ள வரதா சஞ்சு சாம்சன் உள்ள வரதான்னு ஒரு டிபேட் போயிட்டு இருக்கு.
ம். ம். ஆமா. ம்.
ஆஹ் இஷான் கிஷன் வந்து செம ஃபார்ம்ல இருக்காரு டொமஸ்டிக் கிரிக்கெட்ல பாத்தீங்கன்னா.
கரெக்ட்.
அதுவும் அந்த ஜார்க்கண்டை ஜெயிக்க வச்ச அந்த ஸ்மாட், அடுத்து விஜய் ஹசாரேன்னு எல்லாத்துலயுமே நம்ம பார்க்கும்போது செம ஒரு ஃபார்ம்ல இருக்காரு இஷான் கிஷன்.
ம்.
ஸோ இப்ப சஞ்சு சாம்சன் வேணுமான்னு கேக்குறாங்க.
ஆமா. இங்க என்ன ஆயிடுச்சுன்னா, சஞ்சு சாம்சன் வந்து ரைட் ஹேண்டட் பேட்ஸ்மேன் அப்படின்ற ஒரே காரணத்துக்காக தான் அவர் டீம்ல இருப்பார் அப்படின்ற மாதிரியான ஒரு டாபிக் போயிட்டு இருக்கு. ஏன்னா இங்க இன்னொரு சைடு வந்து அபிஷேக் சர்மா அன்டச்சபிள், அவர் தொடவே முடியாது, வாய்ப்பே கிடையாது.
ம்
அவர் தொ- என்ன சொல்றது, ஒரு எங்கேயோ இருக்காரு, அந்த அந்த லெவல் ஃபார்ம்ல இருக்காரு, நம்பர் ஒன் பேட்டர் கூட அப்படிங்கும்போது அவர் கண்டிப்பா தொட மாட்டாங்க. அப்போ செகண்ட் இன்னொரு பிளேயர் பார்த்தோம்னா இஷான் கிஷன் ஆர் சஞ்சு சாம்சன் அப்படின்னு பார்க்கும்போது சஞ்சு வந்து ரைட் ஹேண்டட், இவர் வந்து லெஃப்ட் ஹேண்டட்.
ரைட் ஆர்ம் பேட்ஸ்மேன். ஆமா, அந்த காம்பினேஷன் ரைட் லெஃப்ட் காம்பினேஷன்.
ஸோ லெஃப்ட் லெஃப்ட் காம்பினேஷன்ல அதனாலதான் அவர் உள்ள போறாரு, இல்லைன்னா இஷான் கிஷன் தான் போவார் அப்படின்ற மாதிரி. ஏய், என்ன வித்தியாச வித்தியாசம் பண்றீங்களா?
இல்ல போன இல்ல இல்ல போன மேட்ச் வரைக்கும் சஞ்சு சாம்சனுக்கு நீதி வேணும் நீதி வேணும்னாங்க, என்னடா இது தப்புன்னு இஷான் கிஷன் பக்கம் பாஞ்சிட்டாங்கிற மாதிரி தான் இருக்கு.
ம். இப்போ இன்னொரு பயங்கரமான ட்விஸ்ட், இஷான் கிஷன் டீம்ல இருக்கணும்னு ஒரு இது இருக்கு, கொஸ்டின் இருக்கு. ஏன்னா யசஸ்வி ஜெய்ஸ்வால் எடுத்து போடுங்களேன் அப்படின்னாங்க.
ம்
ஆனா யசஸ்வி ஜெய்ஸ்வால் எடுத்தா உங்களுக்கு பேக்கப் கீப்பர் கிடையாது.
பேக்கப் கீப்பர் கிடையாது.
ஸோ அப்போ நீங்க யசஸ்வி ஜெய்ஸ்வால் உள்ள கொண்டு வரணும் அப்படின்னா வேற வழியே கிடையாது, ரெண்டு கீப்பர்ல ஏதாவது ஒரு கீப்பர் தான் நீங்க வெளியெடுத்து ஆகணும். ஒண்ணு சஞ்சு வெளியே எடுக்கணும், இல்லைன்னா இஷான் கிஷனை வெளியே எடுக்கணும்.
ம்
சஞ்சு சாம்சனை வெளியே எடுத்துட்டோம் அப்படின்னா ஓப்பனிங் ஸ்பாட் மூணு பேருமே லெஃப்ட் ஹேண்டர், வேற வழியே மூணு பேரும் லெஃப்ட் ஹேண்ட் பேட்டர் தான். ஒன் டவுன் வர யார் தெரியுமா? tilak varma, அவரும் லெஃப்ட் ஹேண்டடு.
tilak varma இல்ல ஆல்ரெடி கௌதம் கம்பீர் மேல ஒரு குற்றச்சாட்டு இருந்துச்சு, ஃபுல்லா லெஃப்டிஸா இருக்காங்க டெஸ்ட் டீம்ல எல்லாம் வந்து அப்படி ஒரு குற்றச்சாட்டு அவர் மேல இருந்துச்சு.
ம். ஆ. ம்.
ஆனா அதுல அவர் வந்து ஒரு தீர்க்கமா இன்னொன்னு அவர் பண்றது என்னன்னா, அந்த right left right left combination வந்து மாத்தாமலேயே போயிட்டு இருக்காரு.
ஆமா.
எவ்வளவு பெரிய இக்கட்டான சூழ்நிலை இருந்தாலும் அங்க லெஃப்ட் ஹேண்ட் அப்படிங்கிற ஒரு லெவலுக்கான ஒரு இதுல தாட் ப்ராசஸ்ல தான் அவர் இருக்காரு.
அக்ஷர் பட்டேல் வந்தாகணும். ம், ம்.
ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் சஞ்சு சாம்சனுக்கான ஹைலி சான்சஸ் இருக்கு. ஏன்னா ரெண்டு லெஃப்ட்னு கொண்டு போற அளவுக்கு இந்தியா வந்துட்டு ஒரு மைண்ட்ல மைண்ட்ல இருக்காது அப்படின்னு தான் தோணுது.
ம், ம். ம், ம். ஸோ அதனால யசஸ்வி ஜெய்ஸ்வால் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச பிளேயரு. அதுவும் டி டுவெண்ட்டி அப்படின்னா எ- எனக்கு எதனால டி டுவெண்ட்டில ஜெய்ஸ்வால் எடுக்க மாட்டாங்கன்றது எனக்கு ஒரு பெரிய கேள்விக்குறியா இருக்கு. எனக்கு தெரிஞ்ச அந்த ஒரே தான், ஒன்லி because ஒரு லெஃப்ட் ரைட் காம்போ வேணும் அப்படின்றதுக்காகவும் அபிஷேக் சர்மாவும் பியூர் டி டுவெண்ட்டி பேட்டராகவே அவங்க பாக்குறதுனால மட்டும்தான் யசஸ்வி ஜெய்ஸ்வாலுக்கு டி டுவெண்ட்டில இடம் இல்லை அப்படின்னு தான் பாக்குறேன்.
ரொம்ப ஸ்பெஷலைஸ்டா இருக்காரு அபிஷேக் சர்மா.
ம்.
ஆனா நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா, அவர் ஓடிஐலையும் கொண்டு வரணும், ஓடிஐ ஸ்குவாட்லயும் அவரை சேர்க்க ஆரம்பிக்கணும் அப்படிங்கிற மாதிரியான பேச்செல்லாம் இருக்கு.
ம். ம், ம்.
அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்ல எனக்கு ஓடிஐல வந்து உங்களுக்கு shubman கில்லும் ஜெய்ஸ்வாலும் தான், வேற வழியே கிடையாது. ஐ மீன் லைக் shubman gill உங்களுக்கு அந்த டாப் ஆர்டர்ல பார்த்துட்டோம் அப்படின்னா அபிஷேக் சர்மாக்கு இடம் இல்லைன்னு தான் பாக்குறேன். எனக்கு இன்னொன்னு என்ன, இப்போ ஓகே, இப்போ ஃபைன், இன்னும் ரெண்டு மூணு வருஷத்துல இன்னொரு பிரச்சனை வரும்.
பிரியான்ஷ் ஆர்யாவா?
பிரியன்ஷ் வைபவ் சூரியவன்சி அவர் லெஃப்ட் ஹேண்டடு, பிரியான்ஷ் ஆர்யா அவர் லெஃப்ட் ஹேண்டடு.
இல்ல இன்னொன்னு, இந்த மூணு பேருக்குள்ள நம்ம பார்த்தோம்னா அபிஷேக் சர்மா என்ன மாதிரியான ஒரு ஹிட்டரோ அதே மாதிரியான ஹிட்டர் தான் பிரியான்ஷ் ஆர்யாவும் வைபவ் சூரியவன்சியும்.
ம். ஆமா. கரெக்ட். ம்.
ரெண்டு பேருமே வந்துட்டு ஒரு எப்படி சொல்றது, On the go players ஆடுறது அவ்வளோ ஒரு மாதிரி எலகண்டா இருக்கு.
On the go players. ம் ம்
அதாவது என்னடா சிக்ஸ் அடிக்கிறதுக்கு ஒரு பவரே இல்ல, இப்படிதான் தட்டுறாங்க, ஏதோ அது பாட்டு போயிட்டு இருக்கு.
இல்ல அவ்வளவுதான். அந்த டெக்னிக் தான். எந்த அளவுக்கு அவங்க டெக்னிக்ல அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா இருக்காங்கன்றது நமக்கு இப்போ இப்போ சூரியவன்ஷிலாம் ஒருத்த ஒரு ஃபோர்டீன் இயர் ஓல்டு கிட்டுக்கு வந்து இந்த அளவுக்கு ஆர்ம் பவர்லாம் என்னதான் பண்ணாலும் கிடைக்காது உங்களுக்கு. ஆனா அந்த ஒரு டெக்னிக்ல அவர் அந்த பவரை ஜென்ரேட் பண்றாருல, அதுதான் எனக்கு தெரிஞ்ச இந்த நியூ ஜென்ரேஷன் ஆஃப் அந்த பிளேயர்ஸ் இருக்குதுன்னு நினைக்கிறேன். ரொம்ப ஸ்ட்ராங்கான டெக்னிக், டெக்னிக்கலா ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்க மாதிரி எனக்கு தெரியுது. பட் எனக்கு இப்போ ஒரு ஒரு பர்டிகுலர் ஒரு சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னா நான் வந்து எனக்கு ஜெய்ஸ்வால் கொண்டு வரணும்னு ரொம்ப ஆசையா இருக்கு. பட் அவன் யாருக்கு பதிலா கொண்டு வரேன்னு எனக்கு தெரியல. அவனுக்கு இப்போ அபிஷேக் சர்மா எடுக்க முடியாது, வாய்ப்பு இல்லை. சஞ்சு சாம்சன் எடுத்தோம்னா ஒரு விக்கெட் கீப்பர் தான் இருப்பாரு. ishan kishan ishan kishan எடுத்தாலும் ஒரு விக்கெட் கீப்பர் தான் இருப்பார் சஞ்சு சாம்சன் அப்படின்னால எனக்கு தெரிஞ்சு ஜெய்ஸ்வால் என்னால டீம்ல எடுக்க முடியாது. அடுத்து இன்னொரு ஆப்ஷன் யாருன்னா ஷர்ஃப்ராஸ் கான்.
ம்.
நான் ஷர்ஃப்ராஸ் கான் உள்ள கொண்டு வருவேன்.
ம்.
எனக்கு வந்து நான் யாருக்கு பதிலா எடுத்து வருவேன் அப்படின்னா சிவம் தூபேக்கு பதிலாக எடுத்துட்டு வருவேன். எனக்கு என்ன லோவர் ஆர்டர்ல எனக்கு ரிங்கு சிங் இருக்கிறார் போதும். And Shivam Dube at number six வந்து கண்டிப்பாக ஒர்க் அவுட்டே ஆக மாட்டாருன்னு தான் என்னோட கருத்தா இருக்கு. எனக்கு வந்து சிவம் தூபேயோட பெஸ்ட் பொசிஷன் வந்து நம்பர் ஃபோர் ஃபைவ் அவ்வளோதான். நம்பர் சிக்ஸ் வந்து எனக்கு தெரிஞ்சு வ- வர வாய்ப்பே இல்லை.
ம், ம்.
இதுல வந்து பார்த்துட்டோம் அப்படின்னா ஸ்கை வந்து த்ரீ வந்துருவாரு, திலக் வந்து ஃபோர் வந்துருவாரு, ஃபைவ் வந்து உங்களுக்கு ஹர்திக் பாண்டியா வருவாருன்னு தோணுது.
Shivam Dube பாத்தீங்கன்னா கடைசி ஒரு வருஷம் ஒன்றரை வருஷமா பார்த்தோம்னா பெருசா வந்துட்டு ஒரு அந்த சிஎஸ்கேல அவர் விளையாடி கொடுத்த மாதிரியான ஒரு இது வந்து இல்லை.
ம்
பட் சாம்பியன்ஸ் டிராஃபியா இருக்கட்டும், அந்த லாஸ்ட் டி டுவெண்ட்டி அந்த வேர்ல்ட் கப் இதா இருக்கட்டும், ஓரளவுக்கு வந்துட்டு அந்த ஒரு ஸ்ட்ரைக்கை ரொட்டேட் பண்றதுன்னா அவரோட ரோலை வந்து பிளே பண்ணிருக்காரு.
ம்
பட் அது வந்து ஆஹ் சிவம் தூபேவோட ரோல்னு ஒண்ணு இருக்கும்ல, அதுவா இல்லை
ம் ஆமா, அது வரல கரெக்ட். அதே மாதிரி எனக்கு Shivam Dube number six work out ஆக மாட்டாருன்னு நான் தோணுது. எனக்கு அவர் வந்து அவரோட அவர் வந்து ஒரு ப்ராப்பர் ஸ்பின் அபியூசர். ஸ்பின் வந்துச்சுன்னா போட்டு செய் செய்து செய்வார்.
இல்ல இப்ப அதுவே பண்ண மாட்டேன்றாரு.
இ- இல்ல என்னன்னா இப்போ உங்களுக்கு மிடில் ஓவர் தான் உங்களுக்கு சிவம் துபேயோட டார்கெட் பாயிண்ட். அவரோட மிடில் ஓவர்ல நல்ல டச் எடுத்து டைம் எடுத்து அதுக்கப்புறம் லாஸ்ட்ல வந்து அவர் பார்த்தோம் அப்படின்னா வந்து போ- போன மேட்ச்லாம் சிக்ஸ் அடிச்சார், ரெண்டு மூணு சிக்ஸ் அடிச்சாரு. பட் அது வந்து ஒரு லாங் லாங்கர் பீரியட்ல அவர் அடிப்பாரான்னு தெரியாது. கடைசி ஓவர்ல வந்தாருன்னா ரெண்டு சிக்ஸ் கேரண்டி அப்படிங்கிற மாதிரி நம்ம பாத்துக்கலாம். ஆனா இதே இது ஒரு பதினேழாவது ஓவரோ இல்ல பதினாறாவது ஓவரோ வந்தன்னா இந்த அளவுக்கு ரன் இந்த ரிட்டர்ன் கிடைக்குமான்னு கண்டிப்பா கிடைக்காது.
இல்ல அவர் ஒரு பினிஷர் கிடையாது.
அவர் ஃபினிஷர் கிடையாது, கரெக்ட்.
ஆமா, அவர் ஒரு ரன் செட்டர்.
ரிங்கு செட்டர், ஆ அவ்வளவுதான். அந்த நீங்க சொன்ன பக்காவா நீங்க சொன்ன அதே தான். ரிங்கு சிங் மாதிரியான ஒரு ஃபினிஷர் சிவம் துபே கிடையாது.
ஆமா,
ஹர்திக் பாண்டியா மாதிரி வந்து கடைசி ரெண்டு மூணு ஓவர் நிக்கிறாருன்னா மூணு ஓவர்ல ஒரு ஐம்பது ரன் வரைக்கும் தொடக்கூடிய ஒரு ஸ்ட்ரென்த் உள்ள ஆள்லாம் ஹர்திக் பாண்டியாவோ ரிங்கு சிங்கோ. பத்து பால்ல இருந்து பதினஞ்சு பால் பிடிச்சாங்க அப்படின்னா கண்டிப்பா ஒரு பயங்கரமான ரெண்டு ரன் கிடைக்கும்.
ம்,
ஆனா அந்த பத்து டு பதினஞ்சு பால் சிவம் துபேக்கு பிடிச்சாரு அப்படின்னா அந்த பத்து பால்ல அவர் பன்னெண்டு ரன் இல்ல பதிமூணு ரன் எடுப்பாரு, அவ்வளவுதான். அதுல ஒரு சிக்ஸ் இருக்கும், ஒரு ரன் ஓடி எடுக்கக்கூடிய ஆள் கிடையாது. யா- எங்க அவர் ஓடவே மாட்டார் உண்மையா சொல்ல போனோம் அப்படின்னா. நின்ன இடத்துல ஆஹ் என்ன ஏன்டா ஓட சொல்றீங்க ப்ளீஸ்ரா அப்படின்ற மாதிரியான ஒரு ஆட்டிடியூட்ல உள்ள ஆளு அந்த அளவுக்கு ட்ரஸ்ட் பண்ண மாட்டேன் நானு.
காலையே நகர்த்த மாட்டாரு. பட் இந்த டீம்ல நீங்க வந்துட்டு அவருக்கு நீங்க எங்க வந்து இடத்த கொடுப்பீங்க?
ம் அதேதான்.
அவரை இப்போ நீங்க வந்து நீங்க சொல்றபடி ஆடணும்னா ஒரு ஒன்னு ஒன் டவுன் வரணும், இல்ல டூ டவுன் வரணும்.
ம் ம்
இன்னொன்னு அவர் பாத்தீங்கன்னா மொதல் ஓப்பனிங் பவர் பிளேலே வந்தாங்கன்னா ஃபாஸ்ட் பவுலர்ஸ் தான் போடுவாங்க, ஈஸியா எடுத்துட்டு போயிடுவாங்க.
ஆமா. ம் ம்
அடுத்து அவர் நேரத்துக்குன்னு பார்த்தா அந்த எட்டுல இருந்து பதினஞ்சுக்குள்ள ஸ்பின்னர்ஸ் போடுற டீமா அது இருக்கணும்.
ம் ம் ஆனா அதே மாதிரி இல்ல அந்த இதுல அவங்க ஸ்பின்னர் போடுற டீமா இருந்தாலும் உங்களுக்கு மிடில் ஆர்டர் நீங்க பாருங்களேன் எந்த அளவுக்கு இருக்குன்னு. ஸ்கை திலக்கு தொடவே முடியாது அந்த ரெண்டு பேர்.
ம்.
அவங்களுக்கான இடம் அது. அந்த இடத்த நீங்க தொடவே முடியாது. அதுக்கப்புறம் நீங்க ம்.
இல்ல எனக்கு என்னன்னா திலக்குக்கு ஒன் டவுன் கொடுக்கணும்னு தோணுது.
ஆமா, ஆமா. திலக் தான் ஒன் திலக் அண்ட் ஸ்கை தான். மும்பை இந்தியன்ஸ் தான் தப்பு பண்ணுவாங்க.
அதுல ஏதாச்சும் ஒரு பஞ்சாயத்து பண்ணிடுவாங்களோன்னு பக்கு பக்குன்னு இருக்கு.
உண்மையை சொல்லவா? கண்டிப்பா பண்ணுவாங்க. அவன் பண்ணக்கூடிய ஆள் தான் மேடம் அப்படின்ற மாதிரி தான் அது.
ஏன்னா திலக் வந்துட்டு இப்ப அவருக்குன்னு அடுத்த ஒரு சூப்பர் ஸ்டார் ஆகுறதுக்கான அனைத்து வாய்ப்புகளும் இந்த இந்த T twenty world cup கொடுக்க போகுது.
true. True, true. ம், ம். அப்படின்னும் போது எனக்கு தெரிஞ்சு திலக் அந்த இடத்துல இன் அட் த்ரீ வந்து அ Sanju sorry Sky in at four வந்துட்டார் அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு சிவம் துபேக்கு அங்க இடம் இருக்காது. இன் அட் ஃபைவ் வந்து அ ஹர்திக் தான் வருவாரு. சிக்ஸ்ல வந்து தூபே வர்றதுக்கு இடம் இருக்காது.
அடுத்து நீங்க இன்னொன்னு நல்லா பார்த்தோம்னா ஒன் டவுன் திலக் வந்துட்டாலுமே அடுத்து டூ டவுன் வந்து ஸ்கை எந்த நேரத்துல வெளில போக போறேன்னு தெரியாது.
ம். கண்டிப்பா தான். ஆமா, ஆமா.
ஸோ அடுத்து வரப்போற அந்த ஆங்கர் ரோலுமே வந்து நமக்கு நல்ல ஒரு இதா இருக்கும். டப்புன்னு ஒரு பவர் ஹிட்டர் மட்டும் இல்லாம ஆங்கர் ரோல் பிளே பண்ணணும்.
ம், ம். எனக்கு அந்த இடத்துல தான் ஷர்ஃப்ராஸ் கான் உள்ள வர்றாரு. நான் அந்த இடத்துல நான் ஷர்ஃப்ராஸ் அதிகமா ட்ரஸ்ட் பண்றேன். ஆ தூபேக்கு பதிலா I will take Sarfaraz. உங்களுக்கும் நீங்களும் அதுதான் முதல்ல ஆரம்பம் அதான் சொன்னீங்க. நானும் மேபி லைக் அந்த ஒரு இதுல வழிமொழிவேன்ட்டு.
ஏன்னா இப்ப பழைய சூரியகுமார் யாதவ் இருந்தாருன்னா நம்ம அப்படி யோசிக்காம ஒரு பவுலரோ இல்ல ஒரு ஆல்ரவுண்டருக்கோ போறதுல ஒரு இது இருக்கு.
ம். ம்.
இங்க பேட்டிங்கே வந்து பாத்தீங்கன்னா அபிஷேக் சர்மா ஃபயர் அப் ஆகணும்.
ஆமா.
அதர்வைஸ் ஃபயர் அப் ஆகி ரெண்டு பால்ல எங்கேயோ புட்டுக்கிட்டு போயிட்டாருன்னா அடுத்து இந்த பக்கம் சஞ்சு சாம்சனுக்கு ப்ரெஷரு.
கரெக்ட். ஆமா.
எந்த நேரம் எப்படி ஆடுவாருன்னு அவரும் தெரியும். அவரும் பாத்தீங்கன்னா ப்ரெஷர் எடுத்துக்கிட்டு ஃபுல்லா கொண்டு போறவரும் கிடையாது.
ம். ஆமா.
அவரும் நாலு பால் விட்டு பார்ப்பாரு, மாட்டலன்னா அடுத்து திரும்பி எங்க டாப்பேஜ் எடுத்துற மாதிரி ஒண்ணு விட்டுட்டு வந்துருவாரு.
ம். ம். அதேதான்.
ஸோ இது எல்லாமே வந்து இந்த மொத மூணுல இங்க tilak varma கையிலையும் அதுக்கடுத்து போற இங்கிட்டு இருக்க ஒரு ஹர்திக் பாண்டியா கையிலையும் தான் இது இருக்க போகுது.
ம், ம். கையிலே தான் இருக்குது. இல்ல இப்போ இத பாருங்களேன். ஒருவேளை ஒருவேளை அது அபிஷேக் சர்மாவோட டே இல்லன்னு வச்சுக்கோங்களேன். அந்த எக்ஸ்ப்ளோசிவ் பவர் டாப் ஆர்டர்ல இல்லவே இருக்கு இருக்கவே இருக்காது. நம்மளுக்கு இப்போ let's say Ishan Kishan அந்த இடத்துல இருக்காரு அப்படின்னா, மேபி லைக் நம்ம அந்த இடத்துல நம்பலாம்.
ம்
ஓகே, ishan kishan வந்து கொஞ்சம் ஆன் the கோ போகக்கூடிய பிளேயர் அப்படின்ட்டு. பட் ஆனா உங்களுக்கு ஸ்கை வந்து இப்ப இருக்கிற ஃபார்ம்ல வந்து கண்டிப்பா அந்த மாதிரி இடத்துல இல்ல. அ Sanju Samson will take time. Mostly will take time. Tilak வர்மாவும் depends. சில டைம் வந்து அவரோட டேயா இருக்கும்போது பிரிச்சு மேய்வாரு. சில டைம் கொஞ்சம் மிஸ் ஆகும்போது ஸ்லோ ஆயிடுவாரு. இப்படி இருக்கும்போது அந்த டாப் ஆர்டர்ல உங்களுக்கு எக்ஸ்ப்ளோசிவ் பவரே இல்ல. நாலு பேர்ல அபிஷேக் சர்மா அவுட் ஆயிட்டார் அப்படின்னா down.
Total collapse.
Total collapse ஆகும். அந்த ரன் ரேட் அதுக்கப்புறம் இன்க்ரீஸ் பண்ற வேலை ஒருத்தருக்கு வேணும். சர்ஃப்ராஸ் கான் மாதிரியான ஒரு பிளேயர் எனக்கு தெரிஞ்சு
இல்ல எனக்கு ஆனா நீங்க நம்ம இதெல்லாமே வந்து if what if அப்படிங்கறதெல்லாம் பேசிட்டு இருக்கோம்.
ம். ம். ஆமா, ஆமா.
ஆஹ் இது நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து ரொம்ப ரொம்ப குறைவு. ஏன்னா கௌதம் கம்பீர் டீம்ல சர்ஃபராஸ் கான் இருக்க மாட்டார், அது தெரிஞ்ச கதை தான்.
ம். ஆமா.
ஸோ இது வந்து what if அப்படிங்கிறதுல போறோம்.
ம், ம். What if?
ஆஹ் எனக்கு தெரிஞ்சு இந்த பவுலிங் யூனிட்டை நீங்க எப்படி பாக்குறீங்க?
ம் பவுலிங் யூனிட் எனக்கு தெரிஞ்சு எனக்கு பெரிய கம்ப்ளைண்ட்ஸ் இதுல இல்லன்னு நான் சொல்லுவேன். எனக்கு என்னன்னா பும்ரா இருக்காரு, அர்ஷ்தீப் சிங் இருக்காரு, வருண் சக்கரவர்த்தி இருக்காரு. இந்த நாலு பேர் எனக்கு போதும். சாரி அ பும்ரா, அர்ஷ்தீப் சிங், வருண் சக்கரவர்த்தி அண்ட் அக்ஷர் பட்டேல். இந்த நாலு பேர் எனக்கு போதும்.
ஆமா.
ஏன்னா அக்ஷர் பட்டேல் உங்களுக்கு டி டுவெண்ட்டில கண்டிப்பா ஒரு மஸ்ட் have. உங்களுக்கு ஏன்னா பேட்ல அவரோட கான்ட்ரிபியூஷன் ரொம்ப முக்கியமான ஒரு கான்ட்ரிபியூஷன்.
ம். அப்ப இந்த தடவை வழக்கம் போல குல்தீப்புக்கு தான் உட்கார வைக்கிற மாதிரி இந்த தடவை தான்.
வேற வழி கிடையாது. இல்ல, ஆனா குல்தீப் உள்ள உள்ளதுக்கான சான்ஸ் இருக்கு. எதுனா எப்போ அப்படின்னு நான் பாக்கேன் அப்படின்னா, ஹர்ஷித் ராணா வெளியே உட்காந்தாருன்னா குல்தீப் யாதவ் உள்ள உள்ள உட்காருவாரு.
ம்.
மூணு ஸ்பின்னர் உங்களுக்கு, அ- அக்ஷர், வருண் சக்கரவர்த்தி, குல்தீப் யாதவ். ஆனா மூணு ஸ்பின்னர் வச்சு ஸ்பின் ட்ராக் ஃப்ரெண்ட்லி இருக்கிற இடத்துக்கு போறதுக்கான அனைத்து விதமான இதுவும் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. அவங்க அக்ஷர் பட்டேலோட பேட்டிங் ரிட்டர்ன்ஸ் நல்லாவே இருக்குது, நம்பி போகலாம்.
ம்.
பவுலிங்ல பேஸ் பவுலிங்ல உங்க ஹர்திக் பாண்டியா நாலு ஓவர் கண்டிப்பா போட்டுருவாரு. நோ மேட்டர் what நாலு ஓவர் போட்டுருவாரு.
ஆமா.
அப்படின்னும் பொழுது பும்ரா அண்ட் ஹர்ஷ்தீப் போதும். ஓப்பனிங்ல ஹர்ஷ்தீப் ஓப்பன் பண்ணுவார். ஹர்ஷ்தீப்பும் ஹர்திக்கையும் பவர் பிளேல ஓப்பன் பண்ணிட்டு ம்.
இன்னொன்னு ஆனா நம்ம பார்த்தோம்னா ஹர்திக் பாண்டியா வந்துட்டு நாலு ஓவர் போடுறது வந்து க- பெரிய பிரச்சனையும் இருக்கு.
ம்.
ஏன்னா என்ன வேணா ஆகலாம் இன்ஜுரி.
ம். ஆமா, அது அதுவும் ஒரு கன்சர்ன் தான். மேபி லைக் ஹர்ஷித் ராணா மாதிரியான ஒரு பிளேயர் உங்களுக்கு உள்ள வந்துட்டாருன்னா ஹர்திக் வந்து அந்த
என்ன ப்ரோ நம்பர் எயிட்னு பார்த்து பார்த்து எடுத்த பிளேயரை உட்கார வைப்பாங்களா ப்ரோ?
ஹர்திக் இல்ல, எனக்கு ஹர்ஷித் மேல எனக்கு நான் கண்டிப்பா ஒரு விளையாடணும்னு தான் என்னோட ப்ரிஃபரன்ஸா இருக்கும்.
ம்.
எனக்கு குல்தீப் யாதவ் தான் நான் வெளியே உட்கார வைப்பேன். ஏன்னா உங்களுக்கு அக்ஷர் ம்.
இல்ல நடுவுல கொஞ்சம் பார்க்கும்போது நம்ம நிறைய வேரியேஷன்ஸ், நிறைய ஸ்லோ பால்லாம் போடுறாரு.
ம். ம். ஆமா.
முடிஞ்ச அளவுக்கு நீயே அடிச்சு எடுத்துக்க, நான் உனக்கு போட்டு தர மாட்டேன், வேகம் வேகம் போட்டு கொடுத்து அடிக்க விட மாட்டேன்.
ம். ஆ.
ஏன்னா அந்த தப்பை வந்து நிஷாங்கா கிட்ட பண்ணாரு, அவரு திரும்பி திரும்பி அனுப்பிச்சு விட்டார்.
ஆமா.
அதுல ஒரு பாடம் கத்துக்கிட்டாருன்னு நினைச்சுக்கிறேன்.
அது ம். அதுல வாங்கின அடிதான் நினைக்கிறேன். பயங்கரமா மாறிட்டாரு. நான் ஹர்ஷித் ராணா முதல்ல இருந்து ரேட் பண்ண ஒரு பிளேயர் தான். ஹர்ஷித் ராணா வந்து ஒரு பயங்கரமான ஒரு ஒரு ஹைலி டேலண்டட் பிளேயர்.
ஆமா ஆமா.
கண்டிப்பா ஒரு அப்கமிங் ஸ்டார் தான் நான் பார்க்கிறேன்.
ம் ம் ம்.
ஹர்ஷித் ராணா நான் உட்கார வைக்க மாட்டேன். பட் ஆனா உங்களுக்கு குல்தீப் யாதவுக்கான இடம் இருக்குதுன்னு தான் நான் சொல்லுவேன். குல்தீப் யாதவ் இடமே கிடையாது அப்படின்னு மாதிரி சொல்ல மாட்டேன். ஏன்னா உங்களுக்கு ஸ்பின் ஃப்ரெண்ட்லி பிட்ச் அப்படின்னு போது கண்டிப்பா குல்தீப் யாதவ் இருந்தே ஆகணும். ஏன்னா அவர் தான் அந்த இடத்துல உங்களுக்கு விக்கெட் டேக்கர் அண்ட் அந்த இடத்துல ஒரு மைசரான ஒரு பிளேயரா இருப்பாரு. ஆஹ் ஆனா குல்தீப் யாதவ் உள்ள வராருன்னா வெளியே உட்கார போற பிளேயர் வந்து கண்டிப்பா ஹர்ஷித் ராணா தான். உங்களுக்கு ஹர்ஷதீப் வெளியே போக மாட்டாரு, பும்ரா வெளியே போக மாட்டாரு.
ஏன்னா வருண்லாம் வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா உட்கார வைக்க மாட்டாங்க.
ஆமா. ம்.
ஏன்னா வருண் வந்து இப்போ வந்து அவருடைய அடுத்த லெவலுக்கு போயிட்டு இருக்காரு. டி டுவெண்ட்டில வந்து ஒரு மாஸ்டரிங்கா நிறைய விஷயங்கள் பண்ணிட்டு இருக்காரு, மாஸ்டரிங் மைண்டாவும் இருக்காரு.
ஆமா. ம். ம்.
ஸோ எப்படி பேசஸ்ல வந்து பும்ரா ஒரு தேவையான ஒரு இதுதான் இருக்காரோ அதே போல இவரு வந்துட்டு நிறைய பிரேக் த்ரூஸ் அவர் தான் எடுத்து கொடுப்பாருன்னு தோணுது.
ம். ஸ்பின்னுக்கு ஆமா. ம். ஸ்பின்னோட ஸ்பியர் ஹெட் அவர் தான். அதுல அதெல்லாம் வாய்ப்பே கிடையாது. இன்னும் சொல்ல போனா நீங்க சொல்றதுதான் ஒரு பயங்கரமான போல்ட் ஸ்டேட்மெண்ட்டா விடணும் அப்படின்னா இந்த டைம் டாப் விக்கெட் டேக்கரா வருண் வரதுக்கான வாய்ப்புகள் அனைத்து விதமான வாய்ப்புகளும் இருக்குது. ஏன்னா அவருக்கு பழகின கிரவுண்ட்ஸ், அவரோட ஸ்பின்னுக்கு கண்டிப்பா ஒத்துழைக்கிற கிரவுண்ட்ஸ், அவரோட மிஸ்ட்ரி வந்து இன்னுமே யாரும் பெருசா கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கான ஒரு மிஸ்ட்ரியா இருக்குது அப்படிங்கும்போது
இல்ல மிஸ்ட்ரி கண்டுபிடிக்க முடியாதுன்னு இல்ல, அவர் மாத்திக்கிட்டே இருக்காரு.
அதுதான் சொல்றேன்.
அவரை நீங்க வந்துட்டு ஒரு கட்டத்துக்கு மேல ரேட் பண்ணி அனால் அனாலிசிஸ் பண்ணிட்டாங்கன்னா அவர் அடுத்த இதுல வேற இதா போயிடுறாரு.
ம். கரெக்ட். அதுதான் ஒரு யூஸ்வலா என்ன சுனில் நாராயணா ஒன்னு ஒன்னு ஒன்று இடத்துல ஓகே ஃபைண்ட் அவுட் பண்ணுவாங்க, இதுதான் பிரச்சனை. ரொம்ப ஒரு பிரைம் எக்ஸாம்பிள் அஜந்தா மெண்டிஸ்.
ம்.
ஒரு கட்டத்துக்கு மேல ஃபைண்ட் அவுட் பண்ணாங்க, ஏய், இதுதான் அவரோட டெக்னிக், ஈஸியா மாத்துங்க, அவ்வளவுதான், அவ்வளவு ஈஸியா அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
சொல்லி சொல்லி அடிச்சார்.
வருண் சக்கரவர்த்தி அது பார்க்கவே முடியல. அவர் வந்து இன்னுமே ஒரு அன்பிரடிக்டபிளான ஒரு ஸ்பின்னரா தான் இருக்கு, இன்னுமே ஒரு பயங்கரமான மிஸ்ட்ரியா தான் இருக்குது. அப்படிங்கும்போது அவர் அந்த அளவுக்கு ஈஸியா விட்டு கொடுத்துட மாட்டாங்க. அக்ஷர் பட்டேல் அவரோட பேட்டிங் ரிட்டர்ன்ஸ் இருக்குது, அட் சேம் டைம் ஒரு பயங்கரமான பவுலிங்லயுமே நல்ல ரிட்டர்ன்ஸ் அவருக்கு இருக்கு.
ஜடேஜாவோட ரோல் ஒருத்தர் ப்ளே பண்ணி தான் ஆகணும், அது அக்ஷர் பட்டேல் தான் எனக்கு தெரிஞ்சு.
ம். கண்டிப்பா. ஸோ அதனால எனக்கு இந்த பவுலிங் லைனப்ல எனக்கு பெருசா எந்த ஒரு சேஞ்சஸும் நான் பர்டிகுலரா பார்க்கல. உங்களுக்கு எதுவும் சேஞ்சஸ் இருக்குதா?
இல்ல எனக்குமே வந்துட்டு இந்த பவுலிங் யூனிட் இருக்கு.
ம்.
பும்ராக்கு வந்துட்டு அது அந்த அந்த டே வந்து இப்ப சில காலமா பார்த்தோம்னா பும்ராவுக்கு ரொம்பவே இது பிரச்சனைகளா போயிட்டு இருக்கு.
ம். ஆமா.
இன்னொன்னு இந்தியாவில பெருசா வந்துட்டு அதாவது ஐபிஎல்ஸ் இதெல்லாம் பார்த்துருக்கோம், பட் இது இன்டர்நேஷனல் டோர்னமெண்ட் அப்படிங்கிற பட்சத்துல பும்ரா வந்துட்டு அவருக்கான டேவா அது இருக்கணும்.
ம். ம்.
சேம்
பும்ராக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, ரெண்டு மூணு வருஷமாவே நல்லா பவுல் பண்ணிட்டு இருந்தாலும் ஒன்னு ரெண்டு மேட்சஸ்ல வந்து செம்மையா அடி வாங்குறாரு, பயங்கரமா வாங்குறாரு.
ம்
நாலு ஓவர்ல கிட்டத்தட்ட ஐம்பது அறுபது ரன்லாம் கூட ஐம்பது ரன்னாச்சு கொடுக்குற மாதிரியான மேட்சஸும் இருந்திருக்கு. அப்படிங்கும்போது அவரும் கொஞ்சம் பார்த்து
பார்த்து பக்குவமா
பக்குவமா ஹேண்டில் பண்ணாங்க அப்படின்னா கப்பு நமக்கு வரக்கான சான்சஸ் இருக்கு.
ஓ
எனக்கு இதுல நான் பாக்குற ஒரே சேஞ்சா பாக்குறேன்னா சர்ஃப்ராஸ் கான்.
நீங்க வேற பாதி பேர் கங்கணம் கட்டி தெரியும், இந்த டீம் மட்டும் கப் அடிக்கணும்டா, நான் இனிமேல் வாழ்க்கையில கிரிக்கெட்டை பத்தி பேச மாட்டேன்ற லெவல்ல போயிட்டு இருக்காங்க.
ஏன், எதனால?
அது என்னமோ தெரியல, கௌதம் கம்பீர் மேல காண்டா இல்ல என்ன காண்டுன்னு தெரியல.
கம்பீர் மேல ஒரு காண்டு நம்ம ஊர்ல தொடர்ந்து இருந்துட்டு தான் இருக்குது. ஸோ யா இந்த டீம் வந்து இப்போதைக்கு முன்னாடி சொன்ன மாதிரி ஒரு பெர்ஃபெக்ட்லி செட் டீம் தான். ஒரு வீக் லிங்க் அப்படின்னு பார்த்தோம்னா துபே பாக்குறேன். இன்னொரு ஒரு வீக்கரான லிங்க் இருக்குது.
நான் கேப்டன் ஸ்கையை பாக்குறேன்.
இன்னொரு வீக் அதுதான் சொல்ல வந்தேன். இன்னொரு வீக்கரான லிங்க் இருக்குது. பட் அது சொன்னா பிரச்சனை ஆகும். பட் நீங்களே சொல்லிட்டீங்க கேப்டன் ஸ்கை. பாப்போம். கேப்டன் கேப்டன் இங்க இடத்துல உங்களுக்கு வேற ம்
இல்ல அவரு கொஞ்சம் அந்த நிறைய கமெண்ட்ரியில அந்த இதை திரும்பி முடிச்சுட்டு மேட்ச் பிரசன்டேஷன் அப்போல்லாம் பேசும்போது அவர் என்ன சொல்றாருன்னா, நானும் ரெட்ஸும் நல்லா தான் ஆடுறேன் போறேன், இன்னும் எனக்கு எனக்கு மாட்ட மாட்டேங்குது அப்படிங்கிறாரு.
ம் ம் ம்
கிட்டத்தட்ட அவர் எவ்வளவோ ஆடி கொடுத்துட்டாரு, எல்லாம் பண்ணிட்டாரு.
ஆமா
பட் ஆனா இது அவரு முழுக்க முழுக்க இது அவர் கண்ட்ரோல்ல இருக்க போற ஒரு T twenty world cup.
ஆமா கரெக்ட்,
So அவரு ஒரு மாதிரி நல்லபடியா பண்ணாருன்னா அது நிறைய நிறைய ஃபியூச்சர்ல யங்ஸ்டர்ஸ் நிறைய பேருக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்.
ட்ரூ. பார்ப்போம், அதையும் பார்ப்போம்.
பார்ப்போம், பொறுத்திருந்து பார்க்கலாம்.
இல்லை கடைசியில் இந்த டீம்ல எங்களுக்கு பெருசாக சேஞ்சஸ் நிறையா இல்லை. பட் ஆனால் one or two combinations and இந்த மாதிரியான சேஞ்சஸ் தான் இருக்குது. இல்லை உங்களுக்கான சேஞ்சஸ் எதுவும் பார்க்குறீங்க, இல்லை இந்த இந்த பிளேயருக்கு பதிலா இந்த பிளேயர் எடுக்கலாமே அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணுவோம். பை.